வௌவால்கள் நோய்களை பரப்புவதன் பின்னணி என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வௌவால் என்ற பெயரை வந்து சொன்னாலே பலருக்கும் ஒருவித பயம் ஏற்படும். அதாவது இருட்டோடு தொடர்புடையதாலும் கொரோனா போன்ற நோய்களுக்கு வௌவால் தான் காரணம் என்றும் கூறப்படுவதாலும் இந்த பயம் இன்னும் அதிகமாகிறது. ஆனால் வௌவால்கள் உண்மையிலேயே கெட்டவையா? வாங்க பார்க்கலாம். வௌவால்கள் பார்த்தீங்கன்னா நோய்களை எதிர்க்கும் ஒரு அபாரமான சக்தியை கொண்டுள்ளன. பல கோடி ஆண்டுகளாக அவை பலவிதமான நோய் கிருமிகளை வந்து எதிர்த்து போராடி தங்களை வந்து வலிமையாக்கி கொண்டுள்ளது. ஒரு புதிய வைரஸ் தாக்கினால் அதில் இருந்து தப்பி பிழைக்கும் சக்தி வாய்ந்த வௌவால்கள் அந்த சக்தியை வந்து தங்கள் அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்துகிறதாம். இப்படி வந்து தலைமுறையை தலைமுறையாக வந்து அவற்றின் நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் வலிமையாகி விட்டதாம். மற்ற விலங்குகளையும் மனிதர்களையும் எளிதில் வந்து தாக்கும் வைரஸ்களை கூட வந்து அவற்றால் எளிதாக வந்து தாங்கிக் கொள்ள முடியுமாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வௌவால்கள் எப்படி நோய்களை வந்து பரப்புகிறது? இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கிறது. முதலாவது பார்த்தீங்கன்னா அவை எப்போதுமே கூட்டமாக ஆயிரக்கணக்கில் நெருக்கமாக வாழும். இதனால் ஒரு வௌவாலுக்கு நோய் வந்தால் அது மிக வேகமாக மற்ற வௌவாலுக்கு வந்து பரவிவிடும். இரண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா அவற்றின் நீண்ட தூர பயணம். வௌவால்கள் உணவுக்காகவும் தகுந்த இடத்திற்காகவும் பல நூறு கிலோமீட்டர்கள் வந்து சில சமயங்களில் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டிற்கு கூட பறந்து செல்லுமாம். அப்படி வந்து பயணம் செய்யும் போதுதான் அவை தங்களுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய நோய் கிருமிகளையும் தங்களுடன் வந்து எடுத்து செல்கிறதுன்னே சொல்லலாம். அதாவது மனிதர்களின் பங்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வௌவால்கள் நோய்களை வந்து சுமந்து சென்றாலும் அவை பரப்புவதற்கு அவை மட்டுமே காரணம் அல்ல. உண்மையான காரணம் மனிதர்கள் தான். ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னா நாம நம்மளுடைய தேவைக்காக தான் காடுகளை அழிச்சு வௌவால்களின் வீடுகளை வந்து பறிக்கிறோம். இதனால் தான் வாழ்வதற்கு இடம் இல்லாமலும் உணவு கிடைக்காமலும் அவை வந்து நம்மளுடைய ஊர்களுக்குள்ள வந்து வர தொடங்கி விடுகிறது. இப்படி வந்து மனிதர்களும் காட்டு விலங்குகளும் மிக அருகில வரும்போது தான் விலங்குகளிடமிருந்து நோய்கள் மனிதர்களுக்கு பரவும் அபாயம் வந்து அதிகரிக்கிறது. எனவே வௌவால்களை நோயின் அடையாளமாக பார்ப்பது தவறு. அவை இயற்கையின் ஒரு முக்கிய அங்கம். நாம அவற்றின் வாழ்விடங்களான காடுகளை அழிக்காமல் பார்த்தாலே போதும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.